pushpa 2 படத்தில் எப்படி அந்த pushpa என்கிற புஷ்பராஜை தடுத்து நிறுத்தவே முடியலையோ, அது முதல் பாகத்திலையும் இரண்டாம் பாகத்திலையும் கிட்டத்தட்ட இந்த படத்தோட வசூலையும் தடுத்து நிறுத்தவே முடியல. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த படம் வந்து எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி வெறும் ரெண்டாயிரம் கோடி, அதாவது வெறும் ஆயிரம் கோடி மட்டும் அடிக்க மாதிரி தெரில, சாதாரணமாக சாலிடாக ரெண்டாயிரம் கோடியை அடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த கணிப்பே பொய்யாரும் போல். ஏன்னா நம்மளும் சொல்லிட்டோம், இந்த போகிற ஸ்பீடை பார்த்தா, வசூலாகிற வேகத்தை பார்த்தா படம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கூட கலெக்ஷன் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதோ இப்போது மிகப்பெரிய வசூலை அறுவடை பண்ணிடுச்சு. இப்போ அதிகாரப்பூர்வமாக அந்த வசூலை வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க. அதாவது படம் ரிலீஸ் ஆன இப்போது பதிமூணு பதினாலு நாட்கள்லேயே வேர்ல்டு வைடாக இந்த படம் இது வரைக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி எட்டு கோடியை வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. So all time record records ரப்பா ரப்பா அப்படின்னு அந்த படத்தோட ஸ்டைல்லையே அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டரில் அல்லு அர்ஜுனும் நம்ம இயக்குனர் சுகுமாரும் இருக்காங்க. அல்லு அர்ஜுனுக்கு எப்படி நடிப்பை சொல்லி காட்டுறாரு அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டில் இருக்குது. எப்படி கையை வைக்க வேண்டும், எப்படி முகத்தை முறைக்க வேண்டும், இந்த மாதிரியான ஒரு போஸ்டர். ஸோ allu arjun ரசிகர்லாம் கொண்டாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. விரைவில் இந்த படம் வந்து பாகுபலி டூவை வசூலை வந்து அசால்ட்டாக ஓரங்கட்டும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இப்போ அதுதான் நடக்க போகுது. இன்னும் ஒரு சில நாட்களில் பாகுபலி கலெக்ஷன் அடிக்க போகுது. இன்னும் ஒரு அஞ்சாறு நாட்களில் இதே ரேஞ்சில் போச்சுன்னா மேக்ஸிமம் ரெண்டாயிரம் கோடியை தொற்று. அதுக்கப்புறம் பொங்கல் வரைக்கும் எவனாலையும் யாராலையும் தடுத்து நிறுத்தவே முடியாத வசூல் புரட்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி எட்டு கோடி, இன்னும் ஆயிரம் கோடியை பொங்கலுக்குள்ளே அடிக்குமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் யாரெல்லாம் இந்த pushpa 2 படம் இப்படி ஒரு மெகா வகா வசூல் புரட்சியை பண்ணுது அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கிறீங்க? ரசிக்கிறீங்களா, கொண்டாடுறீங்களா, இல்லை எரிச்சல் படுறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.